Hi friends, welcome to TS jewellery. Video ஃபுல்லாமே நெக்லஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் டிசைனில் வர மாதிரி அழகான நெக்லஸ்ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்கறக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கல் எல்லாமே டைமண்ட் லுக்கில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே கோல்டு டிசைனில் வர அழகான நெக்லஸ் தான். இதுலேயுமே வந்து உங்களுக்கு multi colour and ruby, full ruby, ruby with white colours இருக்குது. 490 free shipping with back செயினோடவே வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ஒரு 25 ரூபா 30 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நான் பார்க்குறதுமே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் இந்த நெக்லஸ்ஸு. கோல்டில் இந்த மாதிரி நீங்களே வச்சுருப்பீங்க, இல்லாட்டி பார்த்துருப்பீங்க. வெறும் 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நெக்லஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இது ruby with white and full white colours இருக்குது. ஃபுல் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரியலாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த ஒயிட் கல்லுக்கே உள்ள அந்த தன்மை இருக்குது இல்லையா? நம்ம கோல்டில் நிறைய ஒயிட் கல் வச்சு பார்த்துருப்போம். கல்லுமே நல்ல பியூர் ஏடி கல், டிசைனுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு 850 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். நம்மக்கிட்ட 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிசைனு, இதுவுமே ஒரு அழகான டிசைனுங்க. கல் வந்து இந்த மெஹந்தி கலர், தேன் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலர் கல்லில் வர்ற மாதிரி. ரேட் ரீசனபிளான ப்ரைஸு. வெறும் 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நெக்லஸை வாங்கிக்கலாம். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போதுமே நம்ம கோல்டு நெக்லஸ் போட்டிருக்கோன்னு தான் நினைப்பாங்க. இது வந்து தங்கம் மாதிரியே இருக்கும். ஏன்னா பிளேட்டிங்குமே கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருக்காங்க. நம்ம சுடிதாருக்கு இல்லை குர்திஸ்க்கு இல்லை சாரீக்குன்னு எல்லா ட்ரெஸ்க்குமே இந்த நெக்லஸ் நம்ம வேர் பண்ணிக்கலாம். அதுலேயுமே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட்டு. இதுவுமே 550 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸ் இருக்குது, பட் ஸ்டாக் வந்து லிமிடெட் தான் இருக்குது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நம்மக்கிட்ட ஐம்பொன் collection, 1 gram gold forming, AD collection, matte collection எல்லாமே இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக் வேணும்னாலுமே நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நான் பார்க்குறது க்ரீன் கலரு, ஃபுல் க்ரீனு. நிறையா பேர்த்துக்கு அந்த டார்க் க்ரீன் கலர் பிடிக்கும், அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் இந்த நெக்லஸ்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா டாலரில் நல்லா ஒரு பெரிய சைஸ் கல் வச்சுருக்காங்க. அது அந்த பெண்டன்ட்டை நல்லா டார்க்காக காட்டுது. நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் டிசைனில் வருது, but ruby and green, ruby க்ரீனில் நிறையா பேத்துக்கு அந்த ரூபி க்ரீன் பிடிக்கும். நடுவில் வர அந்த பெரிய கல் நல்லா ரூபி கல் நல்லா பெருசாக இருக்குது. அழகான கலரு, டிசைன் நல்லா இருக்கும். நம்ம கழுத்தில் வேர் பண்ணும் போதுமே அழகாக காட்டும். 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நெக்லஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபியில் வரும். இந்த டிசைன்லேயே நான் ஒரு 3 கலர் வரைக்குமே காட்டிட்டேன் பாருங்கள். இது ஃபுல் ரூபி. உங்களுக்கு கல் எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற கல், நெக்லஸுமே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரமாக கருத்தெல்லாம் போகாது. நம்ம ஃபங்க்ஷன் வேறு யூஸ் பண்ணோம் அப்படின்னா 6 to 1 year வரைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதுவுமே ஒரு சிம்பிளான ஒரு அழகான நெக்லஸ்ஸு 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. கீழே வந்து குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. டிசைன் பக்கா டிசைனு. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டு செயின் வித் பேக் செயினோடு வந்துடும். ஃபுல் ஒயிட்டில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த டிசைன் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட கொடுத்துட்ருக்கோம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் ஷிப்பிங் வெளிநாட்டுக்குமே பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்க்குறது வந்து வைலட் கலர். இதெல்லாம் ரேர் கலர் தான். ஃபுல் ஒயிட் பார்த்தோம், ஆனால் ரொம்ப ஹாட் சேல்னா ஃபுல் ஒயிட் தான் நிறையா போகிறது. இது வைலட் கலர் 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட் டிசைனு, இதுவுமே க்யூட்டான டிசைன். நடுவில் வந்து இது டைமண்ட் டிசைன் தான். நடுவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனில் கல் வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே கல் இருக்குது. கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி நல்ல ஒரு பட்டை செயினோட வந்துடுதுங்க. ரேட் வந்து 490 ஃப்ரீ ஷிப்பிங். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.